சகோதரர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க மதுரை மண்ணில் இதே மண்ணில் வந்து இப்போ தான் மாநாடுலாம் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க ஆனால் ஒரு கவர்னன்ஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு வேலைங்கண்ணா நீங்கள் அவைலபிளாக இருக்கணும் அது ஒரு முழு நேர வேலை ஒரு முதலமைச்சராக அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை கட்சியினுடைய தலைவராக இருபத்தி நாலு மணி நேரமும் களத்தில் இருக்கணும் இன்றைக்கி தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா இன்றைக்கி தாவேக்கா நாங்கள் ஒரு சீரியஸான கட்சி தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய கட்சின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதே வேகத்தை களத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் சனிக்கிழமை மட்டும் நான் பிரச்சாரத்துக்கு வருவேன் சனிக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன் மற்ற திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஒரு பொறுப்புமிக்க தலைவர் அந்த மாதிரி செஞ்சே கிட்டத்தட்ட டிசம்பர் வரைக்கும் நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க நான் எல்லாமே அதுக்கான காலம்